ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளிர் தினத்தை முன்னிட்டு இதோ என் பாமாலை. பெண் இவள், ஆம் பெண்ணே இவள், மண் விண்ணின் மணிமகள். இறைவன் வடிவில் இவளோ, இறைவன் வடிவில் இவளோ, இயற்கை வாசியும் இவளோ, இன்ப வாசியோ, இடர்களை தவிர்ப்பவளோ, காவிரியின் தலைமகளோ இவள், காவிரியின் தலைமகளோ. பெண் இவள், ஆம் பெண்ணே இவள், மலரை ஒத்தவள், மனமொத்தவள். பெண் இவள், ஆம் பெண்ணே இவள், மங்கை இவள், தங்கமாகி தரணிக்கே சொந்தமாகி பிரபஞ்சத்தின் தாயுமாகி பேர் சொல்லும் பிள்ளைக்கு பிராட்டியாகி அதிபதிக்கும் தாயாகி அன்பாகி பண்பாகி அறமாகி மரமுமாகி வழியாகி வழியாகி வரமதனை தரமாக்கி வாழ்வியலை தருவாகி தனக்கென தனித்துவத்தை அச்சம் மடம் நாணத்துடன் இல்லங்களில் பந்தலாக்கி மத்தாப்பு விருந்தினை மனதினிலே ஓரம் கட்டி ஒவ்வொரு நொடியும் ஆகச் சிறந்த சொல்லாக வில்லாக பொருளாக மின்னல் ஒளியாக புதுமை பெண்ணாக புரட்சி பெண்ணாக புத்தாக்கச் சிறகாக பகுத்தறிவின் பருவமாக அன்னையாக ஆசானாக மூதாட்டியாக முதிர்கன்னியாக முத்திரட்சியாக முப்படை தளபதியாக இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அருவாய் உருவாய் உயிர் கொள்ளும் இவளின் குரல் என்னவோ கேட்காத குரலாகவே வலம் வருவது வருந்துவதற்குரியது அன்று. அன்று அன்று, இன்று இன்று. ஆம், பெண்மையின் உச்சம் எட்டு திக்கும் எங்கும் எங்கும் இன்றும் இன்றும். வன்மையின்றேல் வறுமை இல்லை, செருநரின்றேல் செம்மாந்த உடல் வலிமை இல்லை, பொய்மையின்றேல் மெய்மை இல்லை. ஆம், பெண்மையின்றேல் பிறப்பும் இல்லை, மண்ணும் இல்லை, மனிதமும் இல்லை. கேட்கும் ஆற்றல் பெற்றவள் இவளே, கேள்வி கணைகளை தொடுப்பவளும் இவளே. கேட்காத குரலுக்காக கேள்வி அறிவால் தன்னை நடுநிலை ஆக்குபவளும் இவளே. கேட்கும் ஆற்றல் பெற்றிருப்பினும் கேளாத தன்மையுடையதே இவ்வுலகில் ஒரு சாராரின் நிலையிலே. எனினும் இயற்கையான துளைகள் கொண்டும் கேட்கும் ஓசையை கொண்டும் செவிட்டுத்தன்மையாக நடமாடும் நயவஞ்சக உலகில் நாமகளாய் பூமகளாய் அலைமகளாய் மலைமகளாய் அவனியில் ஆர்ப்பரிக்கும் பெண்ணே, உன் குரல் இன்னும் சமூகத்தில் கேட்காத குரலே.
பெண்ணே, சமத்துவத்தை நாட்ட, வேற்றுமைகளை களைய, கேட்காத குரலுக்கும் கேள்வியின் நாயகியாய் புறப்படுக, பொங்கிடுக. அநீதியைக் கண்டு ஆற்றல் கொள்க. ஆர்ப்பரிக்கும் அருவியாக, அகச்செல்வியாக பரிமாணம் படைத்திடுக, பரிணாமம் பெற்றிடுக. வெற்றி கொள் நமச்சிவாய செல்வியாக, பற்றுகொள் பரமனின் பிராட்டியாக. பெண்ணே, உமை சாற்றிக்கொள் திருமகனின் தார்மீக திருமகளாக. படைத்தல், காத்தல், அழித்தலின் அம்சமாய் அவனியில் அவதரித்த மனித உருவின் கடவுளன்றோ நீ. கொடுமையைக் கண்டு கொற்றவையாய் புறப்படுக. மண்ணில் உதித்த மகளன்றோ, மாந்தர்களைக் காக்கும் மகேசனின் தங்கையாக புறப்படுக. நவரச நாயகியாய் நர்த்தனமாடிடுக. நீயே உலகம் பெண்ணே, நீயே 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 உலகம். அனைத்து பரம்பொருளும் நீயே நீயே. வாழ்க, நீ இருக்கும் வரை இவ்வுலகம் நிலைத்திருக்கும். நன்றி.